ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் திடீர்னு எனக்கு வாழைக்காய் பஜ்ஜி செய்யணும்னு தோணுச்சு. அதனால் வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டோம். இது வந்து கடலை மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு, உப்பு, மிளகாத்தூள் இதுதான் போட்டேன். வேறு எதுவுமே சேர்க்கல. கடலை மாவு நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்கள். இட்லி மாவும் லைட்டாக கலந்தேன், அதனால் நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கு. இது எங்கள் வீட்டில் கடையிலேருந்து திடீர்னு பரோட்டாவும் சிக்கன் பரோட்டாவும் பிரியாணியும் வாங்கிட்டு வந்துட்டாங்க சர்ப்ரைஸாக. கேக்கு முதல் நாள் நைட்டு கேட்டிருந்தேன் வாங்கிட்டு வாங்கன்னு, வாங்கிட்டு வரல. ஆனால் நேற்று நைட்டு திடீர்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க எங்களுக்கு சர்ப்ரைஸாக. சிக்கன் பரோட்டா தான் இது. நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. சால்னா சில கடையில் சால்னா நல்லா இருக்காது, சால்னா நல்லா இருந்தால் பரோட்டா நல்லா இருக்காது. ஆனால் இது எல்லாமே நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சிக்கன் பரோட்டா தான், சிக்கன் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் நல்லா செஞ்சுருந்தாங்க. வேறு புது ரெகுலராக வாங்கிட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும். ஆனால் அதை விட இது நல்லா இருந்துச்சு. பாருங்கள், பார்க்கும்போது சிக்கன் வந்து பீஸாக போட்டிருந்தாங்க. ரொம்ப ஃபுல்லாக துருத்து போட்டாங்கன்னா ஒரு மாதிரி துரு துருன்னு நல்லா இருக்காது. இது கொஞ்சம் பீஸ் பீஸாக இருந்துச்சு, அதனால் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஆனால் சிலது தேங்காய் துருவல் மாதிரி இருக்கும், அது நல்லாவே இருக்காது. இதுக்கு முன்னாடி வேறு கடையில் வாங்கிட்டு வந்திருக்காங்க.